அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்ம அஹ், ஆயா ஆஃப் ரமதான் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அல்லாஹ் மூணு தன்மைகளை பற்றி அல்லாஹ் குரானில் நம்ம வந்து அனுபவபூர்வமாக உணர முடியும்னு சொல்லி அதில் மூணு விஷயத்த சொல்கிறான். அதில் நம்ம வந்து ஹுதல் லின்னாஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பையினாத்தி மினல் ஹுதா, அதாவது தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் அப்படின்னு. சரி, அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். அதை புரியக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து எடுத்துப்போம். அவங்களுக்கு என்ன வேதம் கொடுக்கப்பட்டது? தோரா. அதோட அவங்களுக்கு சில ஆம், அதிசயங்களும் அல்லாஹ் வந்து ஆ, கொடுத்தான். என்ன மாதிரி கடல் இரண்டா பிளகிறதையும் அவங்களோட தடி அஹ், கைத்தடி வந்துட்டு பாம்பா மாறுறதையும் அவங்க பார்த்தாங்க. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இஞ்சில் கொடுக்கப்பட்டது. அதோட அவங்களுக்கு வந்து அல்லாஹ் அஹ், அதிசயங்களையும் நிகழ வச்சு காமிச்சான். லைக் அவங்க என்ன பண்ணாங்க, தொழுநோயை வந்துட்டு சரிப்படுத்தினாங்க. அப்புறம் கண் இல்லாதவங்களுக்கு அல்லாஹ்வோட உதவியை கொண்டு அஹ், பிறவி குருடையும் அவங்க வந்து அஹ், சரி பண்ணாங்க. அவங்க குழந்தையா இருக்கும் போதே அவங்க பேசினாங்க. நம்மளுடைய நபிமார்களுக்கு எல்லா விதமான அதிசயங்களும் கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? இப்போ நம்ம இமேஜின் பண்ணுவோம், நம்ம அந்த டைம்ல அந்த காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலயோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலயோ நம்ம இருந்தோம்னா நம்ம அதி அந்த அந்த அதிசயங்களை கண்ணால பார்த்திருக்க முடியும். அப்படி கண்ணால பார்க்கும்போது நம் நம் நமக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நம் நம்ம பிள்ளைங்களே எடுத்துக்கோங்களேன், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி ஆச்சுது, கடல் ரெண்டா பிறந்துச்சு, நான் அப்படி பார்த்தேன், அல்லாஹ்வோட அதிசயம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்பாங்க. ஆனா அதே பிள்ளைங்களை திரும்ப திரும்ப அவங்க வளரும் போது நம்ம அதே கதையை திரும்ப திரும்ப சொல்லும் போது, ஓகே இந்த கதை தானே எனக்கு தெரியும், நீங்க எத்தனை வாட்டி இதே சொல்வீங்க, ஒரு பழைய கதை மாதிரி ஆயிடும். அதாவது அவங்க அவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு கதை மாதிரி தான் ஆயிடும். நமக்கு தான் அது நிஜமான நிகழ்வு, அதிசய நிகழ்வு. ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததிகளுக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா அது ஒரு கதை தான். ஸோ நபிமார்களுக்கு கொடுத்த அந்த அதிசயங்கள் வந்து கண்ணால பார்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிசயங்களா இருந்துச்சு. ஆனா இதை வந்து நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு நம்மளோட வா- வார்த்தைகளால மட்டும்தான் அதை நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ நபிமார்கள் எடுத்துக்கிட்டோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு கண்ணால பார்க்கக்கூடிய அதிசயங்களும் கொடுத்தான். அதே மாதிரி காதால கேட்கக்கூடிய ஆம், செய்தியையும் அல்லாஹ் கொடுத்தான். அதாவது ம், தோரா, இஞ்சில். இப்போ வந்து கடைசி நபி நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக அல்லாஹ் வந்து அனுப்பினது. அது கடைசி காலம் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த ஒரு நபி தான். அதுக்கப்புறம் எந்த நபியும் கிடையாதுன்ற மாதிரி அல்லாஹ் நமக்கு சொல்லியாச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலகட்டத்துல ஆஹ் இருக்கும்போது சில அதிசயங்கள் அவங்க அல்லாஹ்வோட உதவியை கொண்டு புரிஞ்சாங்க. இருந்தாலும் இப்போ நம்மளும் நம்ம நபியோட உம்மத்து தான், நம்ம நபி கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்து தான். ஆனா அதிசயங்கள் எதுக்காக நிகழப்படுது? ஒருத்தவங்களோட ஈமான் ஓட ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, ஓகேவா? அது நேரா அதிசயங்களை பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு நமக்கு மனசுல வந்து இன்னும் ஓகே அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வால மட்டும்தான் இது முடியும்ன்ற அதிசயங்கள் நிகழ கண்ணால பார்க்கும்போது நமக்கு நம்மளோட நம்மளோட நம்பிக்கை இன்னும் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும், அஹ் உறுதியாகும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு கொடுக்கப்பட்டது என்ன? குர்ஆன். அந்த குர்ஆன்ல தான் அல்லாஹ் சொல்றது என்ன, அதுல வந்து என்னோட செய்தியும் இருக்கு, அதே மாதிரி அதுல வந்து அதிசயங்களும் நிறைஞ்சது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான்.
இப்போ மிராக்கல்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதிசயம்னு எடுத்துக்கிட்டோம்னா, கண்ணால பார்க்கக்கூடிய அதிசயம்னா அதுக்கு எந்த ஒரு எஃபர்ட்டும் தேவையில்லை. அதாவது முயற்சி பண்ணி பார்க்கணும்னு இல்லை, கண்ணு முன்னாடி நிகழும் போது அது கண்ணால் நம்ம பா பார்க்கலாம். ஆனா இங்க இடத்துல அல்லாஹ் வந்து குர்ஆனை வந்து அதிசயம்னு சொல்லிட்டான், என்னோட வார்த்தைன்னு சொல்லிட்டான். எப்படி கண்ணால பார்த்து அனுபவிக்கக்கூடிய அதிசயம் கிடையாது. ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்றான், சூரா நிசா ஆயா எண்பத்தி ரெண்டுல, அவர்கள் இந்த குர்ஆனை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஹம்மதுல ஆயா இருபத்தி நாலுல அல்லாஹ் சொல்றான், மேலும் அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அல்லது அவர்கள் இதயங்கள் இருக்கின்றனவே அவற்றின் மீது பூட்டு போடப்பட்டு விட்டனவா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இங்க அல்லாஹ் இங்க நமக்கு கேள்வியா கேட்கறது என்ன, நீங்க அதை அதை நம் நீங்க வந்து யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா குர்ஆனை? குர்ஆனை நீங்க மட்டும் யோசிச்சு ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா அது ஒரு அதிசயம்னு உங்களுக்கு புரியாதா அப்படின்னு அல்லாஹ் இங்க கேட்கிறான். அதுக்கான சான்று நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த கட்டத்துல கூட நம்ம நிறைய பார்க்கலாம். நான் வந்து குர்ஆன் எடுத்தேன், அதனால நான் எனக்கு வந்து அதுல இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்போது என்னால அதை நம்ப முடியல அப்படின்னு எத்தனை பேர் சொல்லி இஸ்லாத்துக்கு வந்ததை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஒரு டாக்டர் அவர் வந்துட்டு குர்ஆனை எடுத்து ஆய்வு பண்றாரு. ஆய்வுக்காக தான் குர்ஆன் எடுக்கிறாரு. அவர் எடுக்கும் போது ஒரு வசனத்தை அவர் பாக்குறாரு. சூரா நிசா ஆயா ஐம்பத்தி ஆறுல அவர் பாக்குறது என்னன்னா, யார் நம் அஹ் வேத வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் நாம் நிச்சயமாக நரகத்தில் புகுத்தி விடுவோம். அவர்கள் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவை அல்லாஹ் வேறு தோள்களை அவர்கள் வேதனையை பூரணமாக அனுபவித்ததற்கென அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். யா அல்லாஹ். இந்த வசனத்தை அவர் படிச்சதுக்கு அப்புறமா அவரால் வந்து நம்பவே முடியல. ஏன்னா ஒரு உடம்புல இருக்கிற அந்த ஸ்கின் இருக்குல்ல, தோல், அது ஒன்ஸ் அது கருகிடுச்சுன்னா திரும்ப அதோட வலி நம்ம திரும்ப அதுல நெருப்பு பட்டாலும் எதுவோ நம்மளால ஃபீல் பண்ண முடியாதான். ஸ்கின் இருந்தாதான் அந்த வலியை கூட நம்ம ஃபீல் பண்ண முடியுமா? இப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்றான், ஒரு வாட்டி நீ எரிஞ்சிட்டேன்னா திரும்பவும் உனக்கு தோலை நான் திரும்ப புதுசா கொடுத்து திரும்பவும் உன்னை வந்து வேதனை அனுபவிப்பேன் அப்படின்னு. ஸோ இந்த இந்த வசனம் வந்து அவரை வந்து ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு நபி எப்படி இதை சொல்லியிருக்க முடியும்ன்ற அந்த இடத்துல அவர் அதிசயத்தை உணர்ந்தாரு. யாரு? குரானை ஆய்வு பண்ண எடு எடுத்தவர் குரானை அங்க அந்த இடத்துல ஷஹாதா சொல்றாரு. நமக்கெல்லாம் குரான் எந்த அளவுக்கு ஈஸியா கிடைச்சிடுச்சு, எந்த அளவுக்கு நம்ம அதை ஆய்வு ஆய்வை விடுங்க, எடுத்து படிக்கிறோம், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு நம்ம என்னைக்கு எடுத்து பார்த்துருக்கோம். இது கண்டிப்பா நமக்கு சீப்பா கிடைக்கக்கூடிய விஷயமே கிடையாது. இதுக்கு நம்ம கண்டிப்பா முயற்சி போட்டே ஆகணும். இது எல்லாரும் முயற்சி போட்டே ஆகணும். ஏன்னா அது இது அந்த முயற்சி போடணுங்கிறது நான் சொல்லல, இல்ல மத்தவங்க சொல்லல, அல்லாஹ் இங்க சொல்றான், நான் இந்த குரானை வந்து கொடுத்திருக்கேனே, இதை வந்து ஒரு செய்தியாகவும் இதை வந்து ஒரு அதிசயமாகவும் நான் கொடுத்திருக்கேன்னு நல்லா சொல்றான். நமக்கு அப்ப என்ன ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்கு? என்ன நம்ம வந்து சாக்கு போக்கு சொல்லி நம்ம தட்டி கழிக்க போறோம்? எனக்கு வந்து அரபிக் தெரியாதுன்னா, இல்லை எனக்கு வந்து தமிழ் கூட ஒழுங்கா படிக்க தெரியாது, இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அதனால எனக்கு நான் எப்படி படிப்பேன் அப்படின்னா, அப்படி கிடையாது. எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுத்துட்டான். யாருக்கு கொடுத்தா? நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு, அவங்களுக்கு எதுக்கு அப்படி கொடுக்கணும் அல்லாஹ்? இதை வந்து எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்லாம எல்லாரும் படிக்கணும்னு எடுத்து சீராவை எடுத்து பாருங்க, கேளுங்க, நிறைய பயான் கேளுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்க்கை வரலாறு எடுத்து படிங்க. அந்த எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும் போது, இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு குரான் கிடைச்சதா அப்படின்னு அந்த ஒரு அது வரும்போதே கண்டிப்பா குரான் எடுத்து படிக்கக்கூடிய அந்த ஒரு மனசு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நாளைக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னா நம்ம இன்னைக்கு படிச்சாகணும். நம்ம எடுத்து படிக்கும் போதுதான் பிள்ளைங்களுக்கு உணர்வாங்க, ஓகே இதுல நம்ம படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு நீங்க படிக்கும் போது நாளைக்கு பிள்ளைங்க அதே படிக்கும் போது அவங்க இன்னும் நிறைய கத்துப்பாங்க. நீங்க கத்துக்கிறத விட பல மடங்கு அவங்க கத்துப்பாங்க. இதுதான் அல்லாஹ் சொல்றான் பையினாதி மினல் ஹுதான். அடுத்தது அல்லாஹ் சொல்றது என்ன? அல் ஃபுர்கான். என்னது இது? நல்லதையும் தீயதையும் பிரித்து எடுக்கக்கூடிய ஒன்று, அதுதான் ஃபுர்கான் அப்படின்னு அர்த்தம். நான் உனக்கு ஏற்கனவே அதிசயம் கொடுத்துட்டேன், உனக்கு வழிகாட்டுதலாகவும் நான் குரானை கொடுத்துட்டேன். இதெல்லாம் உனக்கு இருக்கும்போது கெட்டது எது நல்லது எதுன்னு பிரித்து காட்டக்கூடிய அத்தனையும் இந்த குரான்ல இருக்குன்னு அல்லாஹ் இங்க சொல்றான். இங்க அல் ஃபுர்கான் அப்படின்னா எந்த ஒரு வார்த்தையிலேருந்து வந்துன்னா ஃபராக் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து வந்தது. அப்படின்னா பிரித்தெடுப்பதுன்னு அர்த்தம், டு செப்பரேட், பிரித்தெடுப்பது. அல்லாஹ் இங்க சூரா பக்ரால ஆயா ஐம்பதுல சொல்றான், மேலும் உங்களுக்காக நாம் கடலை பிளந்தோம் அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா. வ இஸ் ஃபரக்னா பிகுமுல் பஹ்ர். மூசா அலைஹிஸ்ஸலாமோட ஆயத்தை வரும்போது அவங்கள பத்தி சொல்லும் போது கடலை நாங்கள் ரெண்டா பிளக்கவில்லையா உங்களுக்காக அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இந்த இடத்துல வார்த்தை பாத்தீங்கன்னா ஃபரக்னா அப்படின்னு வருது. ஸோ ஃபுர்கான் அப்படிங்கிறது உறுதியாக பிரித்தல். எது எது உறுதியாக பிரிக்கிறது? நன்மையிலிருந்து தீமையை உறுதியாக பிரித்தல். அதே மாதிரி நம்ம வந்து சில நம்ம தோரா இஞ்சில்லாம் வந்ததுல மனிதர்களோட வார்த்தைகள் கலக்கப்பட்டது என்று நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா இந்த குரான்ல அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு கலப்படமும் இல்லாத மனிதர்களோட வார்த்தைகளோ எந்த ஒரு இதுவும் இல்லாம கலப்படம் இல்லாத இது அத்தனை ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹ்வோடது அப்படின்னு அல்லாஹ் இங்க அல் ஃபுர்கான்னு தெளிவா இங்க சொல்லிட்டான். அதை எப்படி சொல்ல முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே இந்த குரானை அவங்க வாயால தானே அவங்க சொன்னாங்க, அவங்களோட வார்த்தைகள் கலந்துருக்காதா அப்படின்னு நம்மள நம்மள சில பேரோ இல்லைன்னா நம்ம மாற்று மத சகோதரர்கள் சகோதரிகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் நமக்கு இருக்கு. அதை எப்படி நம்ம புரிய வைக்கலாம்னா, இப்போ உங்களோட ஆஹ் பையனோ பொண்ணோ இருக்காங்க, அவங்க எப்படி பேசுவாங்க, எந்த மாதிரி உங்ககிட்ட உரையாடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். திடீர்னு ஒரு நாள் வந்து தமிழ் இலக்கணத்தை அப்படியே ஆஹ் கவிதை நயமா சொல்றது, இல்லை வந்து திருக்குறளை வந்து சில பேர் திருக்குறள் தெரியாம இருக்கலாம், திடீர்னு திருக்குறளை வந்து அது ஒரு டீப்பா அந்த மாதிரி ஒரு இலக்கண நயத்தோட அவர் அவங்க வந்து உங்ககிட்ட சொல்றாங்கன்னா உடனே நம்ம என்ன நினைப்போம், என்ன கேட்போம், என்ன திடீர்னு இப்படி பேசுற, எங்கேருந்து இதை எடுத்த, எதை பார்த்து எடுத்த அப்படின்னு நம்ம கேட்போம்ல.
எக்ஸாக்டா இதான் நடந்துச்சு. குறைஷி மக்கள் கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டி வஹி வரும்போது அவங்க ஓதி காட்டும் போது அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க, இது எங்கேருந்து எடுத்தீங்க? யார்கிட்டயாவது நீங்க வந்து ஆம், கவிதை எழுதுறவங்க கிட்ட போயிட்டு நீங்க போய் கத்துக்கிட்டீங்களா? இல்ல வரல உங்களுக்கு எதுவும் யாரும் சூனியம் வச்சுட்டாங்களா? இல்ல உங்களுக்கு எது- எதுவும் ஜின்னு வந்து உங்களுக்கு இதை சொன்னுச்சா? அவங்களால நம்ப முடியல இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நபி எழுத படிக்க தெரியாதவங்க. அப்படியே எழுத படிக்க தெரிஞ்சாலும் யாருக்கு இந்த அளவுக்கு இலக்கண நயத்தோட இந்த ஒரு அரபிக் இந்த வந்து இந்த அளவுக்கு விஷயங்களை சொல்ல முடியும் அப்படின்னு. ஸோ இது இதுலயே நமக்கு தெரியும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையா? ஒரு நார்மலா ஒரு மனுஷன் பேசுறதுக்கும் ஆஹ் இறை வேதம் இறை இறை வார்த்தைங்கிறதுக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு இங்க. அது எப்படி ஆயிரத்தி ஐநூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த குரானை இன்ன வரைக்கும் மனுஷனுக்கு வந்து எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பிரித்தாள்றக்கூடிய ஒரு விஷயமா எப்படி இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்கக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். அது எப்படி நம்ம சொல்லலாம்னா, முன்னாடி இருந்த காலத்துக்கும் இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கும் எவ்வளோ மாற்றங்கள் இருக்கு. மொழி மாற்றம், தொழில்நுட்பம், இணையதளம். இப்போ வந்துட்டு ஃபேஸ்புக்கில் நான் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, அது முன் முன்னாடி இருக்கிற காலத்துல போய் நம்ம இதை ஃபேஸ்புக்கில் நான் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா என்னது ஃபேஸ்புக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த அளவுக்கு இணையதளம் தொழில்நுட்பம்னு எவ்வளோ மாற்றம் வந்துருச்சு. ஏன் நம் நம்மளோட ஜென்ரேஷன் எடுத்துக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அழகா தமிழ் பேசியிருப்பாங்க, இப்போ நம்ம பேசுற தமிழ் எப்படி இருக்குது? ஸோ இந்த மாதிரி எல்லாமே மாற்றத்துக்கு உண் உரியதா இருக்கு. ஏன் அரபிக் மொழி கூட முன்னாடி இருந்த ஆஹ், பேசுற அந்த லாங்குவேஜ் கூட இப்போ வந்து கிளாசிக்கல் அரபிக்குக்கும் இப்போ ஸ்போக்கன் அரபிக்குக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் எப்போதுமே மாறாதது என்னது? மனிதர்களோட இயல்பு. கோபம் எப்போதுமே கோபமாக தான் இருக்கும், பொறாமை எப்போதுமே பொறாமையாக தான் இருக்கும், மனுஷனுக்கு வரக்கூடிய பாசம் எப்போதுமே அது பாசமாக தான் இருக்கும். இல்லைன்னா நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல, ஆஹ் போன காலத்துல வேற மாதிரி பொறாமைப்பட்டாங்க, இந்த காலத்துல வந்து பொறாமை வேற மாதிரி இருக்குன்னு. போன காலத்துல கோவம் வேற மாதிரி பட்டாங்க, இந்த காலத்துல கோவம் வேற மாதிரி படுறாங்க. இல்ல, அந்த எமோஷன்ஸ் எல்லாமே மனிதனுக்கு எப்போ எப் பிறக்கும் போது இருந்தது எப்படியோ, உருவாக்கப்பட்ட போது எப்படி இருந்துச்சோ, நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம் எப்படி ஆஹ் சகோதரருக்குள்ள பொறாமைப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொன்னாங்க, ஹாபில் காபில், அதெல்லாம் நம்ம பார்த்தோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஸோ அந்த அப்ப இருக்கிறத இந்த நிமிஷம் வரைக்குமே பெண்களுக்காக ஆஹ் பொறாமைப்பட்டு கொலை பண்றவங்க எல்லாமே அதே இதுலதான் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்துட்டு ரெண்டு ஒட்டகம் வச்சிருக்கவன் எனக்கு ரெண்டு ஒட்டகம் பத்தியா அப்படின்னு சொல்லி பெருமையா திமிரா சொல்லிப்பாங்க. இந்த காலத்துல வந்து பையனுக்கு ரெண்டு கார் இருக்குன்னு சொல்லி, அதுதானே தவிர பொறாமை பொறாமையா தான் இருக்கு, கோவம் கோவமா தான் இருக்கு. இப்போ இந்த குர்ஆன் யாருக்கு இறக்கப்பட்டது? மனிதர்களுக்கு. ஸோ மனிதர்கள் என்னைக்குமே மாறவே மாட்டாங்க. அது அவங்களோட இயல்பு இயல்பு தான். தப்பான வழியில போகணும்னு நினைச்சவங்க தப்பான வழிக்கு தான் போவாங்க. இதே படிச்சு குர்ஆனை தெரிஞ்சு நான் இல்லை நான் நேர்வழி பெறணும்னு நினைச்சவங்க நேர்வழி பெறுவாங்க. அதுதான் இந்த குர்ஆன். நல்லதையும் கெட்டதையும் பிரித்து காமிச்சு நமக்கு நேர்வழியை காமிக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஒரு அதிசயம்.
கண்களால் பார்க்கக்கூடிய அதிசயம், காதால் கேட்கக்கூடிய அதிசயம், மனதால உணரக்கூடிய அதிசயம், அத்தனை அதிசயம் நிறைஞ்சதுதான் இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை இந்த மாதத்தில் ஷைத்தான் சங்கிலி கட் சங்கிலியால் கட்டப்பட்ட இந்த மாதத்தில் கூட நம்ம எடுத்து புரிஞ்சிக்கலனா வேற எப்போ நம்ம எடுப்போம்? அல்லாஹ் இங்க வாக்குறுதி கொடுக்குறான், நீ அல்லாவை தேடி குரானையோட நல் நேர்வழி பெறணும்னு நீ குரானை எடுத்து வந்தனா லிட்ரலாக அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். நீங்கள் அடுத்த வாட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம்னு நீங்கள் வந்து குரானில் படிக்கும் போது உங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமா தெரியவே மாட்டாங்க. அல்லாஹ் இது உங்களுக்காக இது அட்வைஸாக கொடுத்துருக்கான்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து கடந்து போகிறதுக்கு நமக்கு ஈஸியாக கடந்து போக முடியாது. இப்போ வந்து பதர் போரா இருக்கட்டும், உஹது போரை பற்றி அல்லாஹ் வந்துட்டு நிறைய வந்து பேசியிருப்பான். அது வந்து உங்களுக்கு பதர் போர் உஹது போரா தெரியாது. அல்லாஹ் என்கிட்ட எதையோ சொல்ல வரான் அப்படின்னு உங்களுக்கு அதை பிரித்து எடுத்து அல்லாஹ் இது எனக்காகவும் சந்த குரானுன்னு கரெக்டான நம்ம வாழ்க்கையில நம்மளோட முடி வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களையும் அல்லாஹ் வந்து நமக்கு ரொம்ப சுலபமாக்கி தருவான். இந்த ஃபுர்கான், இந்த குர்ஆன் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு ப்ரெஷியஸான கிஃப்ட்டு. ஸோ இந்த கிஃப்டை வந்து இந்த ரமதானுக்கு நம்ம வந்து கையில் எடுத்து நம்ம மனசார ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதி அதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து நோன்பை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.